சிந்து பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளும் இன்றி அந்த எலும்புக்கூடுகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் சிறுவர்கள் கை குழந்தைகள் பெண்கள் என்ற அடிப்படையில் தான் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதாக ஜேஎம்ஓவில இருந்து ரிப்போர்ட்டுகள் சொல்லுது இது உங்களோட காலம் அல்ல உங்களுக்கு முதல் இருந்த அரசாண்டவர்கள் இந்த மண்ணில செய்த மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சித்திரவதை முகாம்களில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட இன்னும் பல நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் இருக்கும் என்று நம்பப்படுது அதே போல இந்த நான் சொல்ற அவரது அமைச்சரவர்களை மண்டதீவு புதைகுழி என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம் செம்பாட்டு தோட்டத்தில் அந்த மனித புதைகுழி உண்டு அதே போல தோமையார் ஆலய பகுதியிலும் அதே அந்த மனித புதைகுழி உண்டு ஃபுட் என்று சொல்லி நிசோர் வடக்கு கிழக்கு மனிதகுல அமைப்பு தயாரித்த ரிப்போர்ட் இருக்குது அறுபது பேருடைய படங்களோட நான் கௌரவ சபான அமைச்சரவர்களை இதை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அறுபது பேருடைய இளைஞர்கள் என்னோட படித்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லப்பட்டி பராசதி வித்யாலயத்தில் என்னோடு படித்தவர்களும் இருக்கிறார்கள் தொண்ணூறாம் ஆண்டும் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலேயும் ஒரு குறிப்பிட்ட தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள இவ்வளோ பேரும் அதில் எம்ஏ எம் என்று சொல்றது மண்டதீவு அல்லப்பட்டி மண்கும்பான் இந்த மூன்று இடங்களில் இருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லப்பட்டியில வச்சிருக்கிற பொழுது அந்த மக்கள் ஓடி போய் அந்த நேரம் ராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ல சிவானந்தா இபிடி பீட்ட போய் மக்கள் முறையிட்டு இருக்கிறார்கள் அவர்களை மீட்டு தர சொல்லி அப்ப டக்ல சிவானந்தா சொல்லியிருக்கார் இல்லை இல்ல கொண்டு கொண்டே விசாரிச்சு போட்டு விடுவார்கள் அவர்கள் அப்ப அந்த நேரத்தில் டக்ல சிவானந்தாவும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறார் ஆகவே டக்ள சேவானந்தா மீது நீங்க இந்த விசாரணை மேற்கொள்ளணும் இந்த இந்த கொலைகளுக்கு இந்த மேற்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் சேவானந்தாவும் உடந்தையானவர் ஆகவே இந்த மண்டதீவு மண்கும்பா நல்ல புட்டி இந்த கொலைகள் இந்த புதை விசாரணை ஆய்வு செய்து நீங்கள் அதை தான் நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன்